அனைவருக்கும் வணக்கம். பங்குச்சந்தையை பற்றி நிறைய பேர் கேள்விகள் என்ன அப்படின்னா, எனக்கு பங்குச்சந்தை ஒத்து வருமா, நான் ஜெயிக்க முடியுமா? இந்த பங்குச்சந்தையில் வந்து வெற்றியும் தோல்வியும் பார்த்திங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பேர் நம்ம இந்த பங்குச்சந்தையில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, ஜெயிச்சவங்க பார்த்திங்கன்னா 20% பேர், தோற்றவங்க 80% பேர். எல்லா கேட்குற கேள்வியும் நான் எனக்கு வருமா, பணம் வருமா, பணம் வருமா, நான் என்ன பண்ண முடியும்? இந்த நிகழ்வு உதாரணத்திற்கு வந்து எனக்கு மேஷலக்கணம் போதியா, எனக்கு மேஷலக்கணம் போணுச்சுன்னா எனக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு உதாரணமாக சுக்கிரன் வந்து Simmam த்தில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்குன்னா தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடாதீங்க. சார் எனக்கு ALP லக்கணம் ரிஷப லக்கணம் சார், எனக்கு வந்து Kanni யில் வந்து புதன் இருக்குது, தயவு செய்து அந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் பக்கம் போயிடாதீங்க 10 வருஷத்துக்கு. சார் எனக்கு மிதுன லக்கணம் சார், எனக்கு வந்து Thulam இல் சந்திரன் இருக்குது சார், எனக்கு வந்து Thulam ராசி சார் மிதுன லக்கணத்துக்கு, தயவு செய்து ஷேர் மார்க்கெட் பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 1 லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷேரில் 50 ஷேரில் 100 ஷேர் வாங்கி மொத்தத்தையும் காலி பண்ணிவிடுவீங்க. அடுத்தது சார் கடகலக்கணம் ALP சார், கடகலக்கணம் ALP லக்கணமாக போகும்போது சார் இதுமாரி Vrichigam த்தில் சூரியன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆகாது சார். சார் இல்லை சார், நான் கார்த்திகை மாதத்தில் நான் வந்து போகுது இந்த வருஷம் அப்படின்னா கார்த்திகை மாதம் உங்களுக்கு அந்த மாதம் ஷேர் மார்க்கெட் பண்ணவே கூடாது. Dhanusu ஓட வீட்டில் புதன் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடாது. சார் எனக்கு Kanni லக்கணம் ALP சார், எனக்கு வந்து சுக்கிரன் வந்து Makaram த்தோட வீட்டில் இருக்குது சார், தயவுசெய்து ஷேர் மார்க்கெட்டு எனக்கு நீ போதும் கையெடுத்து கும்பிட்டுருங்க. சார் எனக்கு துலா லக்கணம் சார், எனக்கு வந்து செவ்வாய் வந்து Kumbam த்தில் இருக்குது சார், நான் ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம், ரொம்ப ரொம்ப ஆகவே ஆகாது. உங்களுக்கு யாருக்காச்சும் உங்களுக்கு Kumbam த்தில் செவ்வாய் இருக்குது, விருச்சிக லக்கணம் போகுதுன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஆகாது. சார் எனக்கு விருச்சிக லக்கணம் சார், எனக்கு உதாரணமாக Meenam த்தில் குரு இருக்குது சார், கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்காது. எனக்கு வந்து லக்கணம் வந்து Dhanusu லக்கணம் சார், Mesham த்தில் சனி பகவான் இருக்கார், சூப்பராக இருக்கும் அப்படிம்பாங்க. சுத்தமாக வர்ற மாதிரி வரும், போகிற மாதிரி போயிடும். நீங்கள் ஷேர் மார்க்கெட் பக்கம் எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் கொடுக்குமா? கொடுக்காது. சார் எனக்கு மகர லக்கணம் சார், Rishabam த்தில் சனி பகவான் இருக்கார் சார், சூப்பராக இருக்குமா? இருக்கவே இருக்காது, நல்லாவே இருக்காது. எனக்கு வந்து கும்ப லக்கணம் சார், Mithunam த்தோட வீட்டில் குரு இருக்கார், நல்லாவே இருக்காது. இப்போ எப்படி 12 லக்கணம் சொல்லியிருக்கேன், 12 கிரகங்கள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஷேர் மார்க்கெட் பக்கம் தயவு செய்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா ஒரு மலை மேலே ஏறுறது ஈஸியாக கஷ்டமா? மலையிலேருந்து குதிக்கிறது எப்படி ஈஸியாக கஷ்டமா? மலையிலேருந்து குதிக்கிறது ஈஸியாக கஷ்டமா? கஷ்டம் தான், ரொம்ப ஈஸி தானே. அதை மாதிரி ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப ஒரு 10,000 20,000 சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு காலைல 9:15 மத்தியானம் 2:30 2:45 வரைக்கும் சம்பாதிச்சிருப்பீங்க ஒரு 20,000 ரூபா. கடைசி சரி இந்த ஒரே ஒரு ஷேர் மட்டும் வாங்க முடியல, ஒரே ஒரு லாட்டு மட்டும் வாங்க முடியலன்னு ஒரு 140 ஒரு ஷேர் ஒரு லாட்டை வாங்கியிருப்போம், அவ்வளவுதான். நமக்குன்னே என்ன பண்ணுவோம், 3:30 மணி சூப்பராக ஏறி இருக்கும். அதை நாளைக்கு விற்றுக்கலான்னு வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சம்பாதிச்ச பணம் போய் இருக்கிற முதல்ல கொஞ்சம் காலி. அது ஏறும்னு நினச்சி வச்சுருந்தோம்னா மொத்தம் காலியாயிடும். ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் ஷேர் மார்க்கெட்டில் போனால் சம்பாரிச்சலாம், ஷேர் மார்க்கெட்டில் போனால் சம்பாரிச்சலாம், ஒரே நாளில் சம்பாரிச்சலாம், அது கொஞ்சம் பணம் போட்டு சம்பாரிச்சலாம், அது இன்ட்ராடேயில் போனால் சம்பாரிச்சலாம். சார் இன்ட்ராடே இல்லாமல் நான் ரொம்ப ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு நான் வாங்கி வைக்கிறேன், ஓகே பரவாயில்லைங்க, அது ஒரு லாங் டைமாக பண்ணிங்க. நம்ம இன்ட்ராடே இருக்கிறவங்க தயவு செய்து இப்போ உதாரணமாக வந்து இப்போ சந்திர தசையோ இல்லை சந்திர புத்தியோ போணுச்சுன்னா அன்னைக்கு வாங்கி அன்னைக்கு விற்கிறேன்னு நினச்சிக்கிட்டு முடிவே பண்ணாதீங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல. ஆனால் சந்திர தசை என்ன பண்ணும், ஓஹோன்னு பெரிய அளவில் தூக்கி வைக்கும், அப்படியே ஒரே நாளில் தூக்கி கீழே போடும். அதை விட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா ஃபீல்ட்லையும் இருக்கிறவங்க ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னது காரணம். டெய்லி மூர்த்தி இன்றைக்கி வந்து ஷேர் மார்க்கெட் ஏறுமா, மூர்த்தி இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இந்த லக்கணம் போது எப்படி இருக்கும், அன்னைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நாள் கேட்டால் ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க அத்தனை பேரும் ஜோதிடம் சம்மந்தப்பட்டு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அடிப்படையாக அதுலேருந்து வெளியில் வர முடியும். நான் கிரக அமைப்பை வச்சு சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகம் நல்ல அமைப்பாக இருக்குது அப்படின்னா, நான் சப்போஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்து விளையாடுங்க. எவ்வளோ போதுங்கிற எண்ணம் உங்களுக்கு என்றைக்கு வருதோ, போதுங்கிற எண்ணம் எப்படி வரும்? உங்களுக்கு பணம் போகணுன்றது அது போதுங்கிற எண்ணமே வராது. அதை விட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் உங்களால் சம்பாதிக்க முடியுதோ, எவ்வளோ தூரம் அதில் உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த ஷேர் மார்க்கெட் பயன்படுத்த முடியுதோ பயன்படுத்திட்டு வெளியில் வர்றது புத்திசாலித்தனம். ரொம்ப சந்தோஷம். நன்றி.